Welcome to Thooku Sattii channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லா வகையான சுண்டலும் எல்லா வகையான நாட்டு காய்கறியும் வச்சு பொங்கல் அன்னைக்கு சுண்டல் குழம்பு எப்படி பண்ண போறோம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்பதான் தினம் தினம் அப்லோட் பண்ற வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோல டேஸ்டியான சுண்டல் குழம்பு நம்ம குக்கர்ல எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எல்லா விதமான நாட்டு காய்கறிகளை எடுத்துக்கிறேன். மஞ்சள் பூசணி, கத்திரிக்காய், அவரைக்காய், வாழைக்காய், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, புடிக்கரணை, சக்கரவள்ளி கிழங்கு, தக்காளி, வெங்காயம். நான் எல்லா விதமான நாட்டு காய்கறிகளையும் எடுத்துக்கிறேன். மூக்கல்ல பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை, காராமணி இதெல்லாம் நைட்டு நான் ஊற வச்சு காலையில 2 வாட்டி இல்லை 3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம எல்லா விதமான நாட்டு காய்கறிகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூட தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்க தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்கறி எல்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் லாஸ்ட்ல எல்லா காய்கறியும் சுண்டலும் சேர்த்ததுக்கு அப்புறமா சக்கரவள்ளி கிழங்கும் மஞ்சள் பூசணியும் வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சீக்கிரமா வெந்துடும். அதனால நம்ம லாஸ்ட்ல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு 5 விசில் வர வரைக்கும் நல்லா வேக விடலாம். இப்போ 5 விசில் வந்ததுக்கு அப்புறமா நீங்களே பார்த்தீங்கன்னா நம்ம சுண்டலும் காய்கறியும் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு சின்ன கடாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நம்ம பூண்டு உரிச்சி நல்லா இடிச்சு சேர்த்துட்டு கூட கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பொன்னிறமா வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த அளவுக்கு செவந்ததும் நம்ம ரெடி பண்ணியிருந்த தாளிப்பை வந்து நம்ம குக்கர்ல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததும் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதி வர விடுங்க.
இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சுண்டல் குழம்ப பச்சரிசி பொங்கலை வச்சு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த அளவுக்கு அருமையா இருக்கும். நீங்க தோசை, இட்லி, சாப்பாடு அது மாதிரி கூட நீங்க வச்சு சாப்பிடலாம். அருமையான சுவையான சத்தான சுண்டல் குழம்பு ரெடி. நீங்களும் நம்ம வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.